அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். 3 மணி நேரத்தில் வலுவிழக்க இருக்கிறது டிட்வா புயல். டிட்வா புயல் அடுத்த 3 மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு புயலாக இருந்து வலுவிழக்க கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வட தமிழகம் தெற்கு ஆந்திராவை நோக்கி நகர்ந்து வரும் டிட்வா புயல் அடுத்த 3 மணி நேரத்தில் வலுவிழக்கும் என வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கின்றது. டிட்வா புயல் அடுத்த 3 மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழக்கும் என வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவிக்கின்றது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். வட தமிழகம் தெற்கு ஆந்திராவை நோக்கி நகர்ந்து வரும் டிட்வா புயல் அடுத்த 3 மணி நேரத்தில் வலுவிழக்கும் என வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவிக்கின்றது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெயலானி. ஜெயலானி, வணக்கம். 3 மணி நேரத்தில் டிட்வா புயல் வலுவிழக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது குறித்தான மேலும் தகவல்கள்.
வணக்கம் சாருலதா. கடந்த 3 தினங்களாக இலங்கை மற்றும் தமிழக கடற்கரையில் நகர்ந்து வந்த அந்த டிட்வா புயல் என்பது அடுத்த 3 மணி நேரத்தில் வலுவிழக்க கூடும் என்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக கடந்த 26ஆம் தேதி இலங்கை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த தென் இலங்கை வங்கக்கடல் பகுதியில குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாய்ந்த இந்த சுழற்சி என்பது கடந்த 28ஆம் தேதி அன்று புயலாக வலுப்பெற்றது. தொடர்ந்து இது புயலாக வலுப்பெற்று வட தமிழகம் மற்றும் தெற்கு ஆந்திராவை நோக்கி நகர்வதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த புயலின் தாக்கத்தின் காரணமாக இலங்கையில் பல்வேறு பகுதிகளில் கடுமையான இயற்கை சீற்றம் என்பது ஏற்பட்டது. பலர் உயிரிழந்தக்கூடிய அளவிற்கான அந்த இயற்கை சீற்றம் இருந்தது. தொடர்ச்சியாக இது டெல்டா மற்றும் வட தமிழகத்தை நோக்கி தமிழக கரைப்பகுதியிலிருந்து கடல் பகுதிக்கு பேரலாக இணையாக இது கடந்து செல்லும் என்பதாக கூறப்பட்டது. சென்னையை நெருங்கும் போது புயலாகவே வரும் என்பதாக முன்பு கணிக்கப்பட்டிருந்த சூழ்நிலையில் தற்போது அடுத்த 3 மணி நேரத்தில் இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழக்கும் என்பதாக வானிலை ஆய்வு மையம் தற்போது அண்மை தகவலை தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக கடந்த 6 மணி நேரமாக அது மணிக்கு 5 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருவதாகவும் தற்போது சென்னையிலிருந்து 150 கிலோமீட்டர் தொலைவில் தற்போது இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக சென்னையிலிருந்து தெற்கு தென்கிழக்கு திசையில் 150 கிலோமீட்டர் தொலைவிலும், பாண்டிச்சேரி பகுதியிலிருந்து 90 கிலோமீட்டர் தொலைவிலும் இருப்பதாகவும், தரைக்காற்றின் வேகம் என்பது சென்னை உள்ளிட்ட கடலோர மாவட்டங்களில் அதிகரித்து காணப்படும் என்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அடுத்தடுத்த நகர்வுகளின் போது இது தொடர்ந்து வலுவிழக்கும் என்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. சாருலதா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ஜெயலானி.